Hi friends, welcome to MKU family. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்றைக்கி என்னென்னா உத்ராவோட ஸ்கூல் ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் நடந்துச்சு. அதுக்காக உத்ராவை ரெடி பண்ணி நாங்கள் கூட்டிகிட்டு போனோம். தமிழ்லைன்லேயே நாங்கள் அவளை என்னவா ரெடி பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு போட்டிருப்போம். உத்ரா பேசலாம், பேசிட்டாங்க. வெக்கம் வந்துச்சு என் பொண்ணுக்கு. ஏ பேசு, உனக்கு என்ன இந்த இல்லையா? சரி சரி சரி, பாய் சொல்லிடு. அவங்கள வீடியோ பார்க்க சொல்லிடு, எல்லாரையும் வீடியோ பார்க்க சொல்லு.
எல்லாருமே வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இரு.
ஆட்டம் நிக்கணும், ஆட்டினா போட முடியாது. அங்கே வை, அங்கே வை, நீ ஆட்டம் நில்லு. கண்ணுந்து கை வெட்டியம்மா.
இருடா இருடா.
உனக்கு தான் ஐஸ் கட்டினா பிடிக்குமே.
ஒரு 2 மினிட்ஸ் அப்புறம் சரியாயிடும்.
சரியாயிடும். நீ கொஞ்சம் அமைதியா இருந்தா சரியா போயிடும்.
உத்ரா.
அம்மா.
ஆட்டாத, ஆட்டாம இருக்கணும்.
கண்ணை மூடு. இருடா இருடா ஒன்று.
ஆட்டாதராமா. சரி, ஒன்று ஒன்றா முடிய முடியும் நீ கண்ணு திறந்துக்கலாம். இப்போ திறக்கக்கூடாது, சரிங்களா? ம்.
ஆ சொல்லிட்றா.
ஆ சொல்லு.
ஆ அப்படியே அப்படியே.
கண்ணு திறக்காதம்மா.
ஓகே.
ம்.
உத்ரா ஆட்டக்கூடாது உத்ரா, சைலண்ட்டாக இருக்கணும் சரியா?
ம்,
இல்லை இருடா.
இங்க பாரு, அம்மா பாரு. அது எதாவது ஆயிடுச்சுன்னு நினச்சிக்கோ.
வலிக்குது.
இது பிக்க கூடாது. கையில வச்சுக்கினா வச்சுக்கோ, பிச்சைனா நாங்க காசு தர முடியாது. உத்திரமா ப்ளீஸ், உத்திரமா பிக்காத.
யூபி
திருப்பின்னா
உத்ரா, தலைய ஆட்டாதடா.
இப்படி நேரா வைடா அம்மா, நேரா வை, ஆட்டாத.
தலை இப்படியே காம ஒன்று. பாப்பு இல்லையாடா வீட்டில்?
ம் பாப்பா காலேஜ்
கூட்டிட்டு வாக்கா.
ஃப்ரெண்டு
இல்லைல்ல, அப்போ குத்து தான் செய்வாங்க. நீ சரியா காமிச்சிங்கன்னா நாங்கள்
வாய் நல்ல கோணம் எல்லாம். இந்த காஸ்டியூம்க்கு இதெல்லாம் போட்டாதான் அழகா இருக்கும்.
அக்கா கழுத்து.
குட்டி ஹேர் பின் வச்சிருக்கு.
நீ உத்ரா ஃபுல் ஃபினிஷிங் முடிச்சுட்டு கூப்பிடு, நாங்கள் வரோம்.
10:30 மணிக்கு அங்க இருக்கணுமா?
எவ்வளோ பின்னு தேவை? ஒரு 1 ஹவர் அவளை ஆட விட்டிங்கன்னா அவளே கழட்டி விட்டுருவா.
ம், அவளே கட்டிடுவா. பரதநாட்டியம் ஏதாவது டிவியில டான்ஸை போட்டு விட்டு ஆடட்டும். அப்படி
எதுவுமே பண்ண.
காலாட்டாத. ம்.
கண்ணை மூடு உத்ரா.
கண்ணை மூடுமா.
இதெல்லாம் மட்டும் அழகாகுதா?
உத்ராவே வச்சிருக்காள, வச்சிருக்கீங்களா உத்ரா?
கையெடுறாம்மா. இங்க பாரு, அப்படியே இங்க பாரு.
ஆண்டி பெருசா வச்சிருக்காங்க, நீ சின்னதா வச்சிருக்க.
இல்ல, ரவுண்ட்.
சரி, பேசக்கூடாது, கேட்க மட்டும்தான்.
ஆ சரி, அவ்வளோதான்.
அந்த பார்டரே வச்சுட்டேன்.
ஓகே, கரெக்டாக கொடுங்க.
பர்ஸ் இருக்கா?
சரி,
டைம் சிவப்பு பர்ஸு
ஆட்டாத,
கண்டுபிடிச்சிருவேன்.
கண்டுபிடிச்சிருவாங்க.
சரியா? மிஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் சொல்லிடுவேன். இப்போ எல்லாருமே அங்கே தான் மேக்கப் போட்டு நிற்காங்க. நான் மட்டும் சொல்லிட்டு போயிட்டேன்.
என்ன ஓகே.
சரியா?
சரி சரி,
அந்த வேலை செஞ்சுன்னு வீட்டை வச்சுருந்தீங்க.
நான் என்ன வேலை செஞ்சுருந்தேன்?
இங்க மேக்கப் போட
எங்க வெளிய போற நீ பண்றதுக்கு?
மேக்கப் தான் எவர்வின் போடுவோம். உங்கள் மிஸ் பேர். ஓகே, எவர்வின் ஸ்கூலில்.
எங்க இருக்கு? யாரு? நம்ம ஏரியா.
தெரியும் தெரியும், எங்க இருக்கும்?
தெரியும்.
என்ன தெரியும் சொல்ல? எது காட்டு?
வழியில் தான் தெரியும்.
வளையல் தான் தெரியும்.
குந்தவை.
Princess of Cholanadu. Thank you.
Varunavi as Jhansi. எப்படி பேசுனீங்க இன்னைக்கு?
அதான் பேசுனேன்.
இங்க பார்த்து சொல்லணும். எப்படி பேசுனீங்க?
அதான் பேசுனேன்.
நல்லா குந்தவை பண்ற அட்டகாசம் தாங்க முடியல. சரி, நாங்க போறோம். ஏய் குந்தவை.
அம்மா, அங்கே ஒரு ப்ளூ கலர்ல ஒரு ட்ரெஸ் இருக்கா?
ஆ.
அவ்வளோ நான் ஃப்ரெண்டு.
உன் ஃப்ரெண்டா குந்தவை?